நீ இப்படி அடிச்சு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா.
First aid, squad drill, police drill மாதிரி வித் ஆர்ம்ஸ் வித் வெப்பன்ஸோட ஃபிசிக்கல் ட்ரைனிங், அதான் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ரைஃபிள் ஷூட்டிங் எல்லாமே மென் விமன் கம்பைன் ரெண்டு பேருக்கும் தான் நடக்கும் தனித்தனியாக. தென் 9 mmல பிஸ்டல் ஷூட்டிங் ஃபார் ஆஃபீஸர்ஸ் மட்டும், ஏரியா கமாண்டர்ஸுக்கும் டெப்டி ஏரியா கமாண்டர்ஸ். இதெல்லாம் வந்து பணித்திறன் போட்டிகள், ப்ரொஃபஷனல் ஈவெண்ட்ஸ். இது தவிர விளையாட்டு போட்டிகளில் வந்து 100 meters running race, 50 meters running race for women பெண்களுக்காக, 200 meter running race இருக்குது, 4 into 100 meter relay, shot put, long jump, volleyball men and women, tug of war men and women, kabaddi men and women இருக்குது. கிராஸ் கண்ட்ரி இருக்குது, 16 கிலோமீட்டர் மினி மாரத்தான், 16 kilometre cross country race. கடைசியில் shuttle cock for officers, badminton. 27, 28, 29. 27ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு தொடங்கும் மதுரை ஏஆர் கிரவுண்டில். ஈவெண்ட்ஸ் வந்து police officers, commissioner, IG, DIG, SP, SP Virudhunagar இவங்க முன்னிலையில் நான் தான் அதை தொடங்கி வைப்பேன். 29ஆம் தேதி டிஜிபி தான் அதுக்கு சீஃப் கெஸ்ட். ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் 29ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு வேலடிக்டரி ஃபங்க்ஷன் நடக்கும். போலீஸ் ஆஃபீஸர்ஸ் முன்னிலை வைப்போம், கலெக்டர் முன்னிலை வைப்பார். என்னோட தலைமையில் கலெக்டர் முன்னிலையில் மற்ற ஆஃபீஸர்ஸ் ஃபெலிசிட்டேட் பண்ணுவாங்க. டிஜிபி வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் பங்கேற்பார். 4:30 மணிலேருந்து 6 மணி வரை அது நடக்கும். இது ட்ரெடிஷ்னலாகவே போலீஸ் ஸ்போர்ட்ஸ் மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் இதுக்கு வந்து ஒரு ட்ரில் இருக்குது. ட்ரெடிஷ்னலாக எப்போதுமே டிஜிபி தான் இதுக்கு சீஃப் கெஸ்ட். அந்த ஹோம் கார்ட்ஸ் சீஃப் யார் இருக்காங்களோ அவங்க தான் அதை இனாகிரேட் பண்ணுவாங்க. இல்லை வேறு யாரையும் நாங்கள் கூப்பிட்றதில்ல. இதில் இது ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபங்க்ஷன். வந்து இப்போ வந்து 60% கிராஸ் பண்ணிட்டோம். வருஷத்துக்கு வந்து 33 கோடி ரூபாய் பட்ஜெட் செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம். போலீஸையும் போட்டால் நல்ல கிரைம் ப்ரிவென்ஷன்.